Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நடிகர் அஜித்குமார் கூட ஒரு கதாநாயகி ரெண்டு ரெண்டு படங்கள் ஜோடி சேர்ந்து நடித்த படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் அஜித்குமார் கூட ஒரு கதாநாயகி வந்து ரெண்டு ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு கதாநாயகி பார்த்தீங்கன்னா கீர்த்தனா அப்படிங்கிற கதாநாயகி தாங்க. இந்த கதாநாயகி வந்து ரெண்டு படங்கள் அஜித் கூட நடிச்சிருக்காங்க. என்னென்ன படங்கள் நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நானே சொல்லியிருந்தேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில், அதாவது அஜித்குமாரோட இருபத்தி மூணாவது வயசில் பவித்ரா அப்படிங்கிற படம் மூலமாக கீர்த்தனா அப்படிங்கிற கதாநாயகி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்திருக்காங்க. இதில் வந்து அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. இதே கதாநாயகி ரெண்டாவது படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்தில் கீர்த்தனா ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. இதில் வந்து சுபஸ்ரீயும் ஜோடி சேர்ந்திருக்கிறாங்க. இதில் ரெண்டு கதாநாயகிங்க. இதில் ராமு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது கதாநாயகி யாருன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, நம்ம மகேஸ்வரி தாங்க. மகேஸ்வரி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நேசம் அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்திருக்காங்க மகேஸ்வரியும் நம்ம அஜித்குமாரும். இதில் ரங்கநாதன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அதே கதாநாயகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் உல்லாசம் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக நம்ம மகேஸ்வரி அஜித் கூட ஜோடி சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து குரு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. மூணாவது கதாநாயகி யாருன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குது. அவங்க யாருன்னு தெரியுமா? மாளவிகா தாங்க. மாளவிகா ரெண்டு படங்கள் அஜித்குமார் கூட நடிச்சிருக்காங்களா? அது என்னென்ன படங்கள் பார்க்கணும் ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் உன்னை தேடி அப்படிங்கிற படம் மூலமாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிச்சிருக்கிறாங்க நம்ம அஜித்குமார் கூட மாளவிகா. இந்த படத்தில் வந்து ரகு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது படம் என்னன்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படம் மூலமாக மாளவிகா ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்துருக்காங்க அஜித் கூட. இதில் மீனாவும் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. அடுத்த கதாநாயகியை பார்த்துடலாம். அடுத்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம லைலா தாங்க. லைலா ரெண்டு படம் நடிச்சிருக்காங்களா? என்னென்ன படங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் கெஸ் பண்ணது நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில், அதாவது அஜித்குமாரோட முப்பதாவது வயசில் தீனா அப்படிங்கிற படம் மூலமாக லைலா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்துருக்காங்க அஜித்குமார் கூட. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி அஞ்சாவது வயசில் பரமசிவம் அப்படிங்கிற படம் மூலமாக ரெண்டாவது முறையாக அஜித் கூட லைலா வந்து ஜோடி சேர்ந்துருக்காங்க. இந்த ரெண்டு படங்களை எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த கதாநாயகியை பார்த்தலாம். அதுக்கடுத்த கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம அசின் தாங்க. அசின் கூட ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் வரலாறு அப்படிங்கிற படம் மூலமாக அசின் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜோடி சேர்ந்துருக்காங்க.
நம்ம அஜித்குமார். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில், அதாவது அஜித்குமாரோட முப்பத்தாறாவது வயசில் ஆழ்வார் அப்படிங்கிற படம் மூலமாக அசின் வந்து அஜித்குமாருக்கு ரெண்டாவது முறையாக ஜோடி சேர்ந்திருக்காங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.